நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் விஷ்ணு பகவானுடைய பத்து அவதாரங்களில் முதல் அவதாரமான மச்ச அவதாரத்தை பற்றி பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. இந்த உலகம் அழியும் தருவாயில் இருந்த ஒரு காலம் அது. வானம் பிளந்து கடல் பொங்கி பூமியை மொத்தமாக விழுங்க தயாராகி கொண்டிருந்த நேரம் அது. அந்த பேரழிவிலிருந்து உயிரினங்களையும் அறிவின் பொக்கிஷமான வேதங்களையும் காப்பாற்ற பரம்பொருள் எடுத்த முதல் வடிவம்தான் மச்சாவதாரம். தசாவதாரங்களில் முதல் அவதாரம் மனித இனத்தை அடுத்த யுகத்திற்கு அழைத்துச் சென்ற ஒரு வரலாற்று பயணம். வாருங்கள், விஷ்ணு பகவானின் மச்சாவதாரத்தின் முழு வரலாற்றை பார்ப்போம். திராவிட தேசத்தை ஆண்ட சத்தியவிரதன் என்னும் மன்னன் ஒரு சிறந்த விஷ்ணு பக்தன். அவர் ஒரு நாள் கிருதமாலா நதியில் தவம் செய்து கொண்டிருந்தார். சூரிய பகவானுக்கு அர்க்கியம் செய்ய நீரை அள்ளும்போது அவர் கையில் ஒரு சிறிய மீன் சிக்கியது. மன்னன் அந்த மீனை மீண்டும் ஆற்றில் விட முயன்றார். ஆனால் அந்த மீன் மனித குரலில் பேசியது. மன்னனே, என்னை காப்பாற்றுங்கள். ஆற்றில் உள்ள பெரிய மீன்கள் என்னை கொன்று தின்றுவிடும். எனக்கு அடைக்கலம் கொடுங்கள் என்று கெஞ்சியது. ஓர் உயிர் பயந்து கேட்கும்போது அடைக்கலம் தருவதுதானே மன்னனின் கடமை. சத்தியவிரதன் அந்த சிறிய மீனை தன் கமண்டலத்திற்குள் போட்டார். ஓரிரு நிமிடங்களிலேயே அந்த சிறிய மீன் கமண்டலம் கொள்ளாத அளவுக்கு பெரியதானது. மன்னன் அதை பெரிய குடத்தில் மாற்றினார். சில மணி நேரங்களில் குடத்தையும் உடைக்கும் அளவுக்கு வளர்ந்தது. பிறகு அரண்மனை குளம் ஏரி என மாற்றியும் அதன் வளர்ச்சி நிற்கவில்லை. இறுதியாக மன்னன் அந்த பிரம்மாண்ட மீனை தூக்கி கொண்டு போய் சமுத்திரத்தில் விட்டார். ஆனால் என்ன ஆச்சரியம், கடல் நீர் முழுவதையும் ஆக்கிரமிக்கும் அளவுக்கு அந்த மீன் விஸ்வரூபம் எடுத்தது. மன்னர் மெய் சிலிர்த்து போனார். இது சாதாரண மீன் அல்ல, இது சாட்சாத் இறைவனின் திருவிளையாடல் என்பதை உணர்ந்தார். இறைவா, நீங்கள் யார், எதற்காக இந்த வடிவம் என்று கேட்டார். அந்த மீன் வடிவிலிருந்த மகாவிஷ்ணு பதிலளித்தார். சத்தியவிரதா, இன்றிலிருந்து ஏழாவது நாள் பூலோகம் பிரளயத்தில் அழியப் போகிறது. கடல் பொங்கி நிலப்பரப்பை மூழ்கடிக்கும். நீ உடனே ஒரு பிரம்மாண்டமான கப்பலை தயார் செய் என்றார். உலகில் உள்ள அனைத்து மூலிகைகள், விதைகள் மற்றும் ஒவ்வொரு உயிரினத்திலும் ஒரு ஆண் ஒரு பெண் என ஜோடிகளை அதில் ஏற்று சப்த ரிஷிகளையும் அழைத்துக்கொள். அந்த பிரளய இரவில் நான் வருவேன் என்று கூறி மறைந்தார். ஏழாவது நாள் வந்தது. மேகங்கள் கருத்தன. ஊழித்தீயும் பெரும் வெள்ளமும் உலகை சூழ்ந்தன. சத்தியவிரதன் தயார் செய்த கப்பல் மட்டுமே அந்த பெருங்கடலில் மிதந்தது. அலைகளின் வேகம் தாங்க முடியாமல் கப்பல் தடுமாறியது. அப்போது கடலின் நடுவே ஒரு ஜோடி சூரியன் உதித்தது போல அந்த பொன்னிற மீன் தோன்றியது. அதன் தலையில் ஒரு பெரிய கொம்பு இருந்தது.
மன்னன் வாசுகி பாம்பை கயிறாக கொண்டு கப்பலை அந்த மீனின் கொம்பில் கட்டினார். பிரளயம் முடியும் வரை விஷ்ணு பகவான் அந்த கப்பலை பாதுகாப்பாக இழுத்துச் சென்றார். அதே நேரத்தில் கடலில் ஆழத்தில் வேதங்களை திருடிச் சென்ற சோமுகாசுரன் என்ற அசுரன் ஒளிந்திருந்தான். மச்சமூர்த்தி அவனை கண்டுபிடித்து அவனோடு போரிட்டு வதம் செய்தார். மறைக்கப்பட்ட வேதங்களை மீட்டெடுத்தார். பிரளயம் முடிந்தது. கப்பல் இமயமலையின் சிகரத்தில் தரை தட்டியது. சத்தியவிரத மன்னன் வைவஸ்த மனுவாக மாறி புதிய யுகத்தை தொடங்கினார். மீட்டெடுக்கப்பட்ட வேதங்களை விஷ்ணு பகவான் மீண்டும் பிரம்மாவிடம் ஒப்படைத்தார். வேதங்கள் அழியாமல் இருந்தால்தான் உலகம் மீண்டும் தழைக்கும் என்பதை உணர்த்தவே இந்த மச்சாவதாரம். காக்கும் கடவுளின் கருணைக்கு இதுவே சாட்சி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் வேறு வீடியோவில் பார்க்கலாம்.